வணக்கம். படித்தது பிடித்தது பகுதியில் இன்றைக்கு பார்க்க போகிற மிகவும் சுவாரஸ்யமான புத்தகம் வந்து பிரிட்டிஷ் உளவாளியின் ஒப்புதல் வாக்குமூலம் என்று ஒலிவர் ஹெம்பர் எழுதின புத்தகம். இந்த புத்தகம் அரசியல் ரீதியாக மிக மிக முக்கியமான புத்தகம். 1700 கால பகுதியில் பிரிட்டிஷ் காலனித்துவத்துக்கு இருந்த உலகத்தின் நிறைய நாடுகள் இருந்தது. அப்போ இந்த பிரிட்டன் வந்து கொமன்வெல்த் என்ற அமைச்சரகம் ஊடாக உலகத்தில் உள்ள நிறைய நாடுகளை தன் காலனித்துவத்துக்கு கொண்டாடுறதுக்காண்டியும் அதில் கிறிஸ்தவத்தை பரப்புறதுக்காண்டியும் அந்த நாடுகளில் இருக்கிற வளத்தை சுரண்டுறதுக்கும் அவைகள் வந்து உளவாளிகளை வந்து உலகம் முழுக்கையும் பல நாடுகளுக்கு அனுப்பிச்சினோம். அதுலேயும் குறிப்பாக இந்தியா, சைனா, அரேபிய நாடுகளுக்குள்ள வந்து அந்த நாட்டில் உள்ள வளங்களை இவைகள் பெறுறதுக்கு என்னென்ன சூழ்ச்சிகளை இந்த உளவாளிகள் மூலம் செய்தினம் என்றதை ஒலிவர் ஹெம்பர் என்ற இந்த உளவாளி வந்து பிறகு ஒரு புத்தகமாக எழுதுறார். அதுக்கு பிறகு இந்த எழுதின விஷயத்துக்கு பிறகு இட்ட வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை நாங்கள் பார்க்கல இந்த புத்தகம் உண்மையாகத்தான் எழுதியிருக்குது, ஒரு கட்டுக்கதை இல்லைன்றது விளங்கும். இதுக்கு என்ன நடக்குது என்றால், குறிப்பா இந்த புத்தகம் முஸ்லீம் சமூகத்தில் உள்ள பிளவுகளை மெயின்டைன் பண்றது மூலமும் அல்லது பிளவுகளை தூண்டி அவைகளுக்குள்ள சச்சரவை வந்து தொடர்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறதால அந்த முஸ்லீம் சமூகத்தை வந்து ஒரு ஒரு வீக்கான சமூகமாக மெயின்டைன் பண்றதான் இவையில நோக்கமாக இருந்தது. அதுக்கு இவையில எடுத்துக்கொண்ட ஆயுதம் தான் முஸ்லீமுக்கு இடையிலான இருக்கிற வந்து ரெண்டு மிகப்பெரிய பிளவு. அதுதான் எங்களுக்கு தெரியும், சியா முஸ்லீம்கள் என்று சொல்லியும் சன்னி முஸ்லீம்கள் என்று சொல்லியும் ரெண்டு பிரிவு இருக்குது. இதை விட வேற உட்பிரிவுகள் இருந்தாலும் இதுதான் மிகப்பெரிய ரெண்டு பிரிவாக இருக்குது. இந்த பிரிவில் சிம்பிளா சொல்றேன்றால், சியா முஸ்லீம்கள் என்று சொல்லி சொன்னால் முகமது நபிக்கு பிறகு அவங்க ஹலீஃபாக்களாக வந்து ஆரை நம்பிச்சினம்ன்றதான் விஷயம். ஆரென்றால் நபிக்கு பிறகு நபியின் மருமகன், அதாவது பாத்திமா, நபியின் மகள் பாத்திமான்ற கணவரை வந்து, அதாவது அலி என்றவரை அவைகள் வந்து ஒரு தூதரா வந்து விசுவாசிக்கணும். ஆனா சன்னி முஸ்லீம்கள் வந்து அவரை நாலாவது தூதராகவும், அதுக்கு முன்னுக்கு அபூபக்கர், உமர், உஸ்மன் என்று சொல்றவர்களையும் வந்து தூதர்களா நம்புற மாதிரி தான். அவைக்கு ரெண்டு இடையில ஒரு சின்ன வித்தியாசம் தான், பெரிய வித்தியாசம் இல்லை. அல்லாவைத்தான் கடவுளாக ஏற்றுக்கொள்றோம், நபியத்தான் நம்புறோம், குர்ஆனைத்தான் தங்களோட வேத நூலாக ஏற்றுக்கொண்டாலும் இந்த ஒரு சின்ன வித்தியாசத்தை பயன்படுத்தி அந்த ரெண்டு உட்பிரிவுக்கும் இடையில பெரிய பெரிய பிளவுகளை ஏற்படுத்தி உலகத்தில் அந்த நாடுகளில் இருக்கிற வளங்களை உறிஞ்சுறதா இதுல நோக்கமா இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு முஸ்லீம்கள்ட்ட இருக்கிற எப்படி பிரச்சனையை தூண்டி விட்டோம்னா ரெண்டு மூன்று இதில் விஷயம் சொல்கிறேன். அவையல் வந்து மது அருந்தக்கூடாது, மாது பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடாது. ஆனால் அவைகளுக்கு ஆசைகளை தூண்டி அந்த பிரச்சனைகளுக்குள்ளையும் அந்த பழக்கத்தையும் ஸ்டார்ட் பண்ணி விடுறது. இன்னொரு தியரியை பயணத்தில் வேண்டாம், ஒரு முஸ்லீம் வந்து ஒரு பிழையை செய்துட்டானான்னு சொல்லி சொன்னால் அடுத்தடுத்த பிழையை செய்யறதுக்கு பெரிய நேரம் எடுக்காது என்று இவங்க நம்பினாங்க. குரான்ல சொல்லப்பட்ட உண்மையான கூட்டுக்களை திரிவுபடுத்தி அதுக்குரிய வேற விளக்கங்களை கொடுத்துச்சுனா, உதாரணத்துக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடாது குரான்ல ஹராமன் இருக்குது. ஆனா அதிக வட்டிக்குத்தான் கடன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி குரான்ல இருக்கின்ற மாதிரி அதை வேல் மாற்றி விட்டுட்டினான். அதே மாதிரி நாகரிகம் என்ற பேர்வையில பெண்கள் உடம்பை ஃபுல்லா மறைக்க கூடாது என்றது, இதெல்லாம் இப்ப அண்மை காலங்கள்ல பல நாடுகள்ல நடந்து வர்றதை நாங்க பாக்குறோம். இந்தியாவில அந்த பிரச்சனை ஒன்று நடந்தது. அதே மாதிரி மது வந்து சவுதி அரேபியால கொஞ்சம் அவையில மது ஓரளவு குடிக்கலாம்ன்ற சூழ்நிலைக்கு கொண்டு வந்ததெல்லாம் இந்த பிரிட்டிஷ்காரங்களையும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினையும் திட்டமிடப்பட்ட இந்த ஸ்கீமுக்கெல்லாம் நடக்குது. இந்த புத்தகத்துல முஸ்லீம்ஸ்ல இருக்கிற வீக்னஸ் என்னென்னு சொல்லியும் என்னென்ன முறையில முஸ்லீம்களுக்கு இடையிலான தொடர்ச்சியான பிளவுகளை ஏற்படுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு தங்களுக்கு விருப்பமானவர்களை இருத்துறதையும், தங்களுக்கு விருப்பமானவர்களை அமைச்சர்களாக அரசியலில் ஈடுபடுத்துறதையும், முஸ்லீம் நாடுகள ஜனாதிபதியோ பிரதமரையோ அவங்களோட அல்லது ஆட்சியாளர்களையோ தீவிரவாதிகளாக காட்டுறதையும் அல்லது ஒரு கொடுங்கோல் ஆட்சி முறையா நடத்துறதையும், பெண்களுக்கு அந்த சமூகத்துல ஒதுக்கப்பட்ட நிலைதான் நடைபெறுது என்றதை தொடர்ச்சியா மெயின்டைன் பண்றதும், முஸ்லீம் மதத்துக்கும் ஆட்சிக்கும் இடையில ஒற்றுமை, அவை எங்களுக்கு தெரியும் முஸ்லீம் சமூகத்துல நிறைய ஒற்றுமை இருக்கு. அவை அரசாட்சியா இருந்தாலும் சரி சமயம் கிட்டத்தட்ட இரண்டரை ஒன்றரை கலந்ததா தான் இருக்கும். அதுக்கிடையில பிளவை ஏற்படுத்துறதையும் என்னென்ன முறையில கையாளுறாங்கன்னும், கடைசியா வந்து இந்தியாவில முஸ்லிம்களுக்கு இடையிலையும் ஹிந்துக்களுக்கும் இடையிலையும் என்னென்ன சதி திட்டத்தை தூண்டி அந்த நாட்டுக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வந்து அந்த நாடை, உதாரணம் பங்களாதேஷ், பாகிஸ்தான் என்ற நாடெல்லாம் எப்படி உடைஞ்சதுன்றதையும், இப்ப பலஸ்தீனம் என்ற இருந்த பூர்வீக குடிகளுக்கு வந்து பிரிட்டிஷ் காலனித்துவத்துக்கு இருந்த நேரத்துல வந்து இஸ்ரேல் என்ற நாடை புதுசா உருவாக்கினதுன்றதையும், இப்ப நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கும் என்ன சூழ்ச்சி, அதாவது கன்ஸ்பிரசி தியரி அண்டிவினம், அந்த சதி திட்டம் என்னன்றதை விளங்கி கொள்ளணுமெண்டா பிரிட்டிஷ் உளவாளியின் ஒப்புதல் வாக்குமூலம் என்ற இந்த அருமையான புத்தகத்தை வாசிக்க தவறாதீங்க.